விருத்தாசலம் அருகே சாலையோரம் பஸ் ஏற நின்ற 3 பேர் மீது கார் மோதி விபத்து, பெண் உள்ளிட்ட இருவர் சாவு, இளம் பெண்ணுக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. விருத்தாசலம் அடுத்த கம்மாபுரம் அருகே உள்ள சுகீணனூர் அம்பேத்கர் நகரைச் சேர்ந்தவர் சேகர் மனைவி செல்வி, சிற்றரசு மனைவி சிலம்பரசி, எலியன் மகன் செந்தில்குமார் 3 பேரும் சாலையோரம் பஸ் ஏறுவதற்காக நின்று கொண்டிருந்தனர். அப்போது விருத்தாசலத்திலிருந்து சிதம்பரம் நோக்கி சென்ற கார் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் நின்று கொண்டிருந்த 3 பேர் மீதும் மோதிவிட்டு அருகில் இருந்த கழிவுநீர் கால்வாய்க்குள் புகுந்தது. இதில் செல்வியும் செந்தில்குமாரும் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து இறந்தனர். மேலும் சிலம்பரசி உயிருக்கு ஆபத்தான நிலையில் விருத்தாசலம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டார். தகவல் கிடைத்து விரைந்து வந்த கம்மாபுரம் போலீசார் பிரேதங்களை கைப்பற்றி ஆம்புலன்ஸ் மூலம் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அப்போது அப்பகுதி மக்கள் அங்கு திரண்டு வந்து வாகனத்தில் ஏற்றிய பிரேதங்களை இறக்கி சாலையில் வைத்து, இந்த சாலையில் அடிக்கடி விபத்துக்கள் நடந்து வருகிறது, விபத்தை தவிர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், விபத்தை ஏற்படுத்தியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் அவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி பலனில்லாமல் உடன் அங்கு விரைந்து வந்த விருத்தாச்சலம் தாசில்தார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை சமாதானப்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். அப்போது போலீசார் பிரேதங்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சுமார் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த விபத்து குறித்து கம்மாபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். காரில் வந்த 6 பேர் திருவண்ணாமலை கோவிலுக்கு சென்றுவிட்டு அங்கிருந்து விருத்தாச்சலம் வழியாக சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சென்றபோது விபத்து நடந்துள்ளது. அவர்கள் தெலுங்கானாவை சேர்ந்தவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. காரில் வந்த 6 பேரையும் போலீசார் மீட்டு கம்மாபுரம் போலீஸ் நிலையத்தில் வைத்துள்ளனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.